அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 16/11/2024 மதியம் 2 மணி நிலவர வானிலை அமைப்பு. இந்த அறிக்கையில் நாம் என்ன கொடுக்க போகிறோன்றதை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது பெய்து வரும் கனமழையானது இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரப்போகிறது, அடுத்த நிகழ்வு எப்பொழுது உருவாகி அது எப்பொழுது வருகிறது என்று சில நாட்களுக்கு முன்பாகவே சொல்லியிருக்கோம். அது எப்படிப்பட்ட நிகழ்வு என்றதை இதை விவரிக்க போகிறோம். இப்போ இந்த தற்பொழுது மழைப்பொழிவு, அதாவது அதிகாலை நள்ளிரவில் கடலோரங்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டிருந்த மழைப்பொழிவு, அது வலுவான மழைப்பொழிவாக அந்த கடலூர் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளில் மற்றும் டெல்டாவின் சில பகுதிகளில், திருச்சி மத்திய உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே என மழைப்பொழிவு அதிகாலை பொழுதிலையும் நள்ளிரவு பொழுதிலையும் கடலோரங்களில் ஆங்காங்கே இருந்தது. அது நம்ம காலைல அறிக்கையில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இந்த மழைப்பொழிவின் தொடர்ச்சியாக வெப்பம் உயர்வுக்கு பிறகு உள் மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோலவே இன்றைக்கு பரவலான மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது உள் மாவட்டங்களில் கம்பேர் பண்ணும் பொழுது கடலோர மாவட்டங்களை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வரது நம்மளால் நம்ம அந்த ரேடார் அமைப்பு முன்னாடி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதை பார்த்தும் போதே நமக்கு தெரியும். இன்றைக்கான அந்த மழைப்பொழிவானது வரும் மணி நேரங்களில் அது படிப்படியாக உள் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் இப்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கிவிட்டது. வரும் மணி நேரங்களில் தென் உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும். அதாவது இந்த மதுரைக்கு தெற்கு பகுதியில் உள்ள மாவட்டங்களான தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களுக்கு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மாலையில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கும் இந்த மழைப்பொழிவு தீவிரம் வந்து தற்பொழுது இந்த மயிலாடுதுறை மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, அதன் சுற்றுவட்ட தஞ்சை மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டங்கள்லாம் நல்ல கனமழை பொழிந்து வருகிறது. அதாவது இப்போ அந்த ஒரு மணி நிலவரம், 1.5 மணி நிலவர வாக்கிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு உள்ளார். ஆங்காங்கே கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரத்திலும் ஓரிரு இடங்களில், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவாகவும், சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்களில் மேகமூட்டத்துடன் ஆங்காங்கே சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கலாம். இந்த மாதிரி மழைப்பொழிவு தான். ஆனால் அதற்கு தெற்கே தான், அதாவது செங்கல்பட்டு, அந்த விழுப்புரம் இடைப்பட்ட அந்த கீழே தெற்கு மாவட்டங்களுக்கு மட்டுமே தான் இன்றைக்கு ஆங்காங்கே நல்ல ஒரு மழை வாய்ப்பு. அதாவது அதை கம்பேர் பண்ணும்போது அங்கேயும் மழை இருக்குது, அதை கம்பேர் பண்ணும்போது உள் மாவட்டங்களில் இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிலையில் நாளைக்கு எப்படி இருக்கும் வானிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கு, அதாவது கடலூருக்கும் உள் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அவ்வப்போது எட்டி பிடிக்கும். சேலத்திற்கு தெற்கு பகுதி உள் மாவட்டங்களில், அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு நாளைக்கு கொடுக்கும். தென் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருந்து கொண்டு 18 தேதியில் பார்த்தீங்கன்னா டெல்டா அப்படின்றத உள்ள வச்சு திருச்சிக்கு தெற்கு பகுதியாகவும் தென் உள் மாவட்டங்கள், தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஆங்காங்கே கொடுக்கும் மழை. 19, 20 தென் கடலோரங்களில், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி இருந்து மொத்தமாக தமிழ்நாட்டிற்கு ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது மாதிரி ஒரு தீவிரத்தன்மை குறைந்து காணப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா 19, 20 தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு ஆக மொத்தம் ஆனால் 21, 22 தேதியில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடலோரங்களில் ஒரு சில இடங்கள் எப்பவுமே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்க மாதிரி இருந்து 22, 23 தேதிக்கு மேலே ஆங்காங்கே மீண்டும் இந்த மாதிரி ஒரு சுற்ற கனமழை பொழிவாக, அதாவது மிதமான மொழி அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவின் தீவிரம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே வரும் என்று நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த தீவிர நிகழ்வானது அதாவது தென்கிழக்கு இலங்கை புறமாக அமைந்து என்று நம்ம நேற்றைக்கு அறிவித்திருந்தோம். அது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வந்து கிழக்கு கிழக்கு திசையாக, அதாவது வட இலங்கைக்கு ஒட்டி அமைந்து நல்ல ஒரு கனமழை பொழிவை வந்து பார்த்திங்கன்னா 25 தேதிக்கு, அதாவது 25ஆம் தேதி மாலையிலேயே நமக்கு வந்து இந்த தொடர் மழை பொழிவை நமக்கு வந்து கொடுப்பதற்கான ஒரு சூழல் தென்படுகிறது. இந்த தொடர் மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை முதல் அதீத கனமழையாக இந்த தமிழகத்தின் ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள் வரைக்குமே, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான பெங்களூரு வரைக்கும் அப்படின்ற மாதிரி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவே இல்லை என்று சொல்லாத அளவுக்கு ஒரு மழையை கொடுக்கும். இது வந்து கண்டிப்பாக இப்போ இருக்கிற மழைப்பொழிவை விட விட்டு விட்டாது பெய்து இப்போ அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு தொடர் மழையாக, ஒரு கனமழையாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி. இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையையும் தாண்டி ஒரு புயலாக வரும் பட்சத்தில் அது காற்றின் தீவிரத்தன்மை வரும் நாட்களில் எப்படின்றது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70, இது வந்து தற்பொழுது இருக்கிற நிலையில் அது வரும் அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டுள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு நார்மல் ஸ்பீடில் தான். ஆனால் மழைப்பொழிவு அதிகமாக கொடுக்கும். ஸ்பீடுன்னு காற்றுன்னும் போது யாரும் அச்சப்பட தேவையில்லை. மழைப்பொழிவு தரும் நிகழ்வாகத்தான் தற்பொழுது வரை தெரிகிறது. இந்த நிகழ்வு வந்து தமிழக கரையை ஒட்டி வர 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 அது எப்படிப்பட்ட நிகழ்வாக இருக்கும் அப்படின்றது நம்ம வரும் நாட்களில் அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருந்து ஒரு பணிகள் செய்திட எப்பொழுதும் வேண்டிக் கொண்டு தான் சொல்லி வருகிறோம். இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான மழையாக அமையும். இந்த மாத இறுதியில் வர இந்த நிகழ்வானது ஏன்னா இது வந்து ஏன் அப்படி மழை வந்து கண்டிப்பாக நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்றை சுமந்து வருகிறது. அது வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு கனமழை பொழிவை தான் கொடுக்கும் தமிழகத்தில். ஒட்டுமொத்த தமிழகத்திற்குங்க, மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்பாக தெரிகிறது. இந்த நிகழ்வு கண்டிப்பாக தமிழக கரை அருகே வந்து ஒரு நல்ல மழை வாய்ப்பை கொடுத்து விவசாயிகளுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக, அதாவது இல்லை அறவே இல்லாத ஒரு மழைப்பொழிவு இருந்தது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்று தெரிகிறது. வானிலையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.